நான் வந்து ரெண்டு மூணு விஷயத்த சொல்றேன் இந்த புத்தகம் நூலையுடைய தலைப்பு ரொம்ப அருமையான தலைப்பு அது என்னென்னா மீளும் மக்களாட்சிங்கிறான் மக்களாட்சியினும் மீளவில்லை மீளும் மீண்டு கொண்டுதான் இருக்கிறது அதுக்கு வந்து ஒரு பெரிய அர்த்தம் இருக்கிறது ஏன்னா இந்த மக்களாட்சி நீங்கள் இந்த இந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது இதை பற்றி வந்து ஒரு ஆவணமே அவர் வைத்திருக்கிறார் அது வந்து பரக்கலா பிரபாகர் நிர்மலா சீதாராமன் அவர்களின் கணவர் தேவசாக அவர்கள் ஃபீசானு சேர்ந்து ஒரு புத்தகத்தையே வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறார்கள் அதில் என்னென்னா இது வந்து களவாடப்பட்ட தீர்ப்பு களவாடப்பட்டிருந்தால் இது வந்து ஸ்டோலன் எலெக்ஷன் அப்படிங்கிறாங்க அதுக்கு வந்து என்ன ஆதாரம்னா நம்ம மொத்தமாக இப்போ பிஜேபி எந்த கணக்கு போட்டாலும் ஒரு முந்நூறு சீட்டு அப்படின்னு கிடைப்பட்டால் ஒரு நாற்பது சீட்டு நம்ம கழிச்சிடலாம் இன்னும் தமிழ்நாடு நிச்சயமாக அவனுக்கு கிடைக்க போகிறதில்ல மைனஸ் ஃபாட்டிங்கிறது எப்போவுமே இருக்குது ஆனால் இந்த தேர்தல் என்ன நடந்துச்சுன்னா களவாடப்பட்ட தீர்ப்புங்கிறதுக்கான ஆவணமே இருக்குது என்னென்னா ஒரு முக்கியமான விஷயம் ஏழு மணிக்கு மேல் அந்த ஆறு ஃபேஸ் நடந்துச்சு எலெக்ஷன் ஆறோ ஏழு கட்டமாக போது ஏழு மணிக்கு மேல் பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஓட்டுகள் பதிவாக இருக்கின்றன அஞ்சு கோடி ஓட்டுகள் பதிவாக அதாவது எலெக்ஷன் கமிஷன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பிகர் கொடுப்பாங்க எலெக்ஷன் எவ்வளோ போல போலாயிருக்கு ஐம்பத்தி அறுபது சதவீதம் அதுக்கு அடுத்தது ரிவைஸ் பண்ணும்போது வந்து அறுபத்தொன்னு சதவீதம் ரெண்டு ஒன்று தான் இருக்கும் ஆனால் பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகள் வித்தியாசம் எங்கேருந்து வந்தது எனக்கு தெரியாது அஞ்சு கோடி பேர் வந்து ரெண்டு மணி நேரத்தில் ஓட்டு போடுறது அதிசயம் இந்தியாவில் தான் நடக்கும் ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் என்பதே வந்து அவங்க வாங்கிட்டாங்க அதுதான் அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டாவது கட்ட தேர்தலை பற்றிய உண்மையான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை அவ்வளோ நல்ல எலெக்ஷன் கமிஷன் நமக்கு இருக்குது இது வந்து எலெக்ஷன் கமிஷனாக கமிஷன் வாங்குறோம் எலெக்ஷனாக அப்படின்னு தெரியல அந்த மாதிரி அப்படிப்பட்ட இது இது வந்து திருடப்பட்ட தீர்ப்பு தான் அதனால் நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ரோல் இவர் ஸ்டாலின் அவர்கள் முதல்வருடைய அந்த அணியை கட்டி இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு அதெல்லாம் சேர்ந்த பிறகு கூட உண்மையிலே அவர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள் இந்த தேர்தல் உண்மையிலே பார்த்தா இந்த இந்த களவாடல் நடக்கவில்லை என்றால் பிஜேபி வந்து ஒரு இரநூறுக்கு கீழான ஒரு சீட்டு தான் போயிருக்குங்கிறது தான் எல்லாருடைய முடிவும் ஆனால் அதுக்கு ஒரு நியாயம்லாம் கிடைக்காது இந்தியாவில் இப்போ இருக்கிற இந்தியாவில் அதுக்கான நியாயம் கிடைக்காது இது தவிர ஏன் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அப்படிங்கிறது இன்றைக்கு நேரத்தில் என்றைக்குமே வந்து எதிர்ப்பு அரசியலில் எப்போதுமே முன்னேற்கிறது ஒரு காலகாலமாக நடந்து வரும் ஒரு விஷயம் அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்னைக்கு ஒரு நிகழ்வு வந்து முக்கியமான நிகழ்வு வந்து நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கணும் இரண்டு மூன்று விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்த எதிர்ப்பை இந்த வட இந்திய எதிர்ப்போ பிராமண எதிர்ப்பு ஆரிய எதிர்ப்பு இதுக்கு எல்லாமே இந்த பிஜேபி எதிர்ப்பு இதுக்கு பின்னாடி வந்து பெரிய ஒரு வரலாறு இருக்குது அந்த வரலாற்றின் தொடக்க புள்ளி வந்து இன்றைக்கி தான் நடந்து அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபது அன்று ஜான் மார்ஷல் வந்து சிந்துவெளி நாகரிகம் என்ற ஒன்றை கண்டுபிடிக்கப்படுகிறது ஹரப்பா முகஞ்சாதாரோ அந்த சிந்துவெளி நாகரிகம்ங்கிறது வந்து பாகிஸ்தான்லேயும் இந்தியாவிலையும் இருக்கிற ஒரு ரெண்டு முக்கிய மக ஹரப்பா அண்ட் நீங்கள் வரலாற்று புத்தகத்தெலாம் படிச்சிருப்பீங்க இன்னும் கொஞ்ச நாளில் வரலாற்று புத்தகத்தான் அதெல்லாம் இருக்காது அதனால் இப்போயே படிச்சிருங்க படிக்கலன்னா கூட ஸோ அந்த வரலாற்று புத்தகத்தில் வந்து அவர் அந்த அறிவிப்பு இருக்குல்ல அதிலேருந்து தொடர்ந்து இப்போ வந்து பல இப்போ இந்த வருடத்தில் வந்து பல விஷயங்கள் இப்போ இருக்கிற அகழ்வாராய்ச்சிகள் என்ன ஆய்வுகள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த சிந்து வெளி நாகரீகத்துக்கும் திராவிட கலாச்சாரத்துக்கும் இருக்கும் தொடர்பு இது வந்து பெரிய ஒரு பிழைப்பு இருக்குங்கிறதை வந்து இன்னைக்கு வந்து வரலாறு இன்னைக்கு நம்ம நான் இங்கே பேசிட்டு இருக்கும்போது திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் அண்ணா நூற்றாண்டு நிலை நிலையத்தில் வந்து ஒரு உரையாற்றி கொண்டிருக்கிறார் சங்க இலக்கியம் சிந்து வெளி வெட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் என்று ஸோ இது வந்து திராவிடம்ங்கிறது வந்து திராவிட முன்னேற்றக் கழகம் வந்தப்போ இந்த கருத்துள்ளது திராவிடம் என்பது நம்ம ஆரியர்கள் வந்து அங்கே மத்திய ஆசியாவில் வந்து மாடு மேய்த்து கொண்டிருந்த போது இங்கு வந்து நகரங்களை கட்டி நகர நாகரீகத்தை கட்டியது திராவிடம் அதற்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடியே இருக்கோம் எல்லாருக்கும் முன்னாடி ஆரியர்கள் வந்து க அதாவது இந்தியாவுக்கு வந்த ஆறு முக்கியமான புலம்பெயர்துகளில் இப்போ நம்ம வந்து ஆ இது எங்கள் நாடு இது வேதங்களின் நாடு நாங்கள் தான் இந்தியாவில் எல்லாமே அப்படின்னு சொல்ற இந்த ஆ இந்த ஆரியர்கள் தான் கடைசியாக வந்தவங்க அதுக்கு முன்னாடியே ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சிந்துவெளி நாகரிகம் நாகரீகம் வந்து உலகத்திலே சிறந்த நாகரீகம் என்று இன்னைக்கு பல ஆய்வுகள் வெளிவந்து கொண்டிருந்தன இரண்டாவது முக்கியமான விஷயம் இது ரொம்ப திராவிட இலக்கியத்தோடு சம்மந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன இருந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலாம் பெரியாரின் சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்படுகிறது அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலாம் ஆர்எஸ்எஸ் என்ற இயக்கம் தோற்றப்படுகிறது அப்போ அந்த இந்த நூறு வருடங்களாக இது வந்து இந்த வருஷம் நூற்றாண்டு சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு ஆர்எஸ்எஸின் நூற்றாண்டு வருகிறது அவங்க இந்த நூற்றாண்டு வர்றதுக்குள்ளே வந்து அவங்க வந்து என்ன பண்ணோம்னா இந்துவை இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறியில் தான் இருக்காங்க அதுக்காக தான் எல்லாம் இருக்காங்க பட் என்னென்னா இந்த இவ்வளோ நாட்கள் ஒரு நூறு ஆண்டுகளாக அந்த கருத்தியலை ஆர்எஸ்எஸ் பிரதிநிதிப்படுத்தும் அந்த கருத்தியல் இருக்குல்ல இந்த வேத நாகரிகம் ஆரிய நாகரிகம் அந்த கருத்தியலை நூறு ஆண்டுகளாக எதிர்த்து கொண்டு இருக்கும் ஒரே இயக்கம் திராவிட இயக்கம் தான் சுயமரியாதை இயக்கத்தில் தொடங்கியது இன்றும் அதை எதிர்த்து கொண்டு இருக்கிறது என்ன இப்போ நடக்குதுன்னா இது கருத்தியல் போராட்டம் வந்து பெரியார் காலத்திலிருந்து நடந்துட்டு இருக்கு அதுக்கு பிறகு திரா திராவிடர் கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் இவர்கள் நடத்திய போராட்டங்கள் உங்களுக்கு இல்லாத இந்திய எதிர்ப்பு போராட்டம் இது எல்லாம் எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இது ஒரு வருஷம் நூறு வருஷத்தோடு இன்னைக்கு என்னென்னா இந்த கருத்தியல்கள் அரசியல் களத்தில் நேரடியாக மோதிக்கொண்டிருக்கின்றன இதுவரைக்கும் நடக்காத ஒரு விஷயம் அதனால தான் திராவிடம் தமிழ்நாடுங்கும் போது நம்ம பார்க்கும்போது இந்த ஆழிசந்தர் நான் சொன்ன மாதிரி இந்த கருத்தியலை எதிர்க்கும் கருத்தியல் இங்கு தான் இருக்கிறது இந்த திராவிட கருத்தியல் அதனால தான் இந்த வருஷம் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து எழுபத்தைந்தாவது ஆண்டு திராவிட நான் கூட ஒரு பேட்டி கொடுத்துருக்கேன் அண்ணன் அண்ணன் என்ன அண்ணன் தான் சொல்ல வரேன் நம்ம தேரடி இந்திரகுமார் தேரடிக்கு வந்து பெரிய ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கேன் முப்பத்தெட்டு நிமிஷம் அந்த திராவிட இயக்க வரலாறு பற்றி நான் படிச்சுட்டு இருக்கேன் சொல்லியிருக்கேன் இது மூன்றும் வந்து இந்த நேரத்தில் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியிருக்கு அப்போது அப்போ என்னென்னா இந்த அரசியல் களத்தில் இந்த மோதல் நிற்கும்போது யார் இதை முன்னெடுத்து செய்கிறார்கள் இந்த பாரம்பரியத்தை யார் உணர்ந்து நிற்கிறா பார்த்தா அது வந்து திரு இன்றைக்கு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் என்பவர் அதை உணர்ந்திருக்கிறார் அதனால தான் இந்த அணி என்பதை வந்து எவ்வளோ உரசல்கள் அதாவது இதை வந்து இது உடைக்கிறதுக்கோ இதுக்குள்ளே உரசல் இருக்குன்னு காமிக்கிறதுக்கோ ஆலோசன மாதிரி தினம் தினம் பத்திரிகைகளை வந்துகிட்டு இருக்குது மற்ற ஒரு அணியை பற்றி பேசவே மாட்டாங்க அவங்களுக்கு கொடுக்குற எந்த தகவலையும் எந்தவித மோதலையும் பேசவே மாட்டாங்க இதை உடைப்பதற்கு ஒரு முயற்சி தொடர்ந்து நடக்கிறது ஏன்னா இந்த கருத்தியல் தான் அந்த கருத்தியலை எதிர்த்து நிற்கும் சக்தி வாய்ந்தது என்று எல்லாருக்குமே தெரியும் இப்போ டீஸ்ரா செட்டில்பாடே சொல்கிறாங்க அவங்களுக்கு அதிகமாக தெரியல தெரியாது இருந்தாலும் இந்த கருத்தியல் ரொம்ப முக்கியம் சொல்லும்போது அவங்களுக்கு பெரிய வருத்தம் எனக்கு வந்து தமிழ் கற்றுக்கணும்னு அப்போ வந்து திரு உதயநிதி அவர்களுக்கு வந்து அவங்க ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க எனக்கு ஒரு தமிழ் டியூட்டர் அனுப்பிச்சி வைங்கன்னு கேட்டிருக்காங்க ஏன்னா இந்த தத்துவம் வேணும் அப்போ நம்ம வந்து இப்போ அடுத்தது வந்து எல்லாருமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது தேர்தல் எப்படி இருக்கும் என்று என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுமாங்கிறது தான் ஏன்னா அதுக்குள்ளேயே இப்போ மூணு பில்லை வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க அங்கே உள்ளுக்குள்ளே அடி மொத்தம் வாங்கிட்டு இருக்காங்க யார் நிதிஷ்குமார்லேருந்து அவங்க அவங்கெல்லாம் ஒரு சந்தர்ப்பவாத அரசியலாக இருந்தாலும் இன்றைக்கி அவர்கள் நினைத்ததை நடத்த முடியாது அதனால் ரெண்டாயிரத்து இருபத்தொம்பதுக்கு முன்னாடியே நாம் தயாராக வேண்டும் அந்த பெரிய போராட்டத்துக்கு தயாராகும்போது அதுக்கு வந்து தமிழகம்தான் முன்னணியில் இருக்கும் அதுக்கான உண்மையான அணி இங்கே தான் இருக்கிறது ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன் ஒரு ஒரு வரைபடம் இருக்கிறது அது திரு பன்னீர்செல்வம் சார் ரூமில் இருக்கோம் அந்த வரைபடம் வந்து இந்தியா வந்து நீங்கள் இந்தியா பார்க்குறது வந்து இப்படி தானே இருக்கும் மேலேருந்து காஷ்மீர் மேலே கீழ க அப்படி தானே இருக்கும் ஆனால் அந்த வரைபடம் வந்து இப்படி இருக்கும் தலைகள்னு நான் சொல்ல மாட்டேன் கன்னியாகுமரி மேலே இருக்கும் அது வந்து என்ற பத்திரிகை வந்து வெளியிட்ட வரைபடம் அது ஏன் இப்படி ஒரு வேளை வரைபடத்தை விட்டானா நம்ம எல்லாருமே இதே தலைகளாக இருக்குதுன்னு தான் ஃபஸ்ட்டு வரவங்க கேட்பாங்க இது தலைகீழில் நம்மளை அப்படி சிந்திக்க வச்சுட்டாங்கன்னா தலைகீழ நமக்கு முன்னாடியில் தலை வந்து கன்னியாகுமரி தான் அப்படித்தான் இந்தியாவை பார்க்க வேண்டும் அதனால் அடுத்து வரும் இந்தியாவில் ஒரு மாற்றம் தமிழ்நாட்டில் தான் தொடங்கும் அதை வந்து முன்னணியாக இருந்து அதை ஒரு அணியாக இருந்து அதை எடுத்து முன்னே முன்னெடுத்து செல்லும் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தான் நாம் நன்றியோடு இருக்க வேண்டும் நன்றி வணக்கம்